Hello friends, welcome to K R Harini channel. இப்போ பார்த்தீங்கன்னா இதுதான் பட்டுப்புழுவோட பூ. பட்டுப்புழு செடியோடு இருக்கிற பூ. இது பேர் வந்து மல்பெரின்னுவாங்க. இங்கே பார்த்தீங்களா, இது இப்படி தான் இருக்கும். அப்புறம் இது ஃபஸ்ட்டு எப்படி முளைக்கும்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த பச்சை கலரில் இருக்குது பார்த்தீங்களா, இதுதான் ஸ்டார்டிங் ஸ்டேஜு. அண்ட் செகண்ட் பார்த்தீங்கன்னா இப்படி இருக்கும். அண்ட் then third இப்படி இருக்கும். ஃபோர்த்து இப்படி ஆயிரும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக ரெட்டாக மாறி அதுக்கப்புறம் பிளாக்காக மாறும். அப்போ நம்ம எடுத்து சாப்பிட்லாம். அப்புறம் இது பார்த்திங்கன்னா டிசம்பர் பூ. ஆனால் டிசம்பர் மாதமே பூக்காது, எந்த மாதம் வேணாலும் பூக்கும். பார்த்திங்கன்னா அவ்வளோ அழகாக இருக்குன்னு ஏற்கனவே நான் பாதி பிடுங்கியிருக்கேன். இந்த பழம் நீங்கள் சாப்பிட்ருக்கீங்கன்னா தயவு செஞ்சு லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.